வணக்கம் dpk talks. Salangai Oli serial இப்போது ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக போயிட்டுருக்கு. இந்த சீரியல் தெலுங்கு சீரியலாக இருந்தாலுமே தமிழ்லையுமே மிகப்பெரிய வரவேற்பு இப்போது இந்த சீரியலுக்கு கிடச்சிருக்கு. தெலுங்குல மெகா சந்தேசம்ன்ற பெயரில் உருவான இந்த சீரியல் தமிழில் சலங்கை ஒளின்னு மாற்றிருக்காங்க. தமிழ்லையுமே பூமி ககன் இருவருக்குமே ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டமே இந்த சீரியல் மூலயமா கிடச்சிருக்கு. இதில் பூமியா நடிக்கிறவங்களை பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பூமியா இந்த சீரியலில் நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் பூமிகா. இவங்களோட சொந்த ஊர் கர்நாடகா மாநிலம் மைசூர். 2005ஆம் ஆண்டு தான் இவங்க பிறந்திருக்காங்க. இவங்களோட அப்பா பேர் ரமேஷ். மைசூரில் பிறந்த பூமிகா அவங்க பெங்களூருக்கு வந்து செட்டில் ஆயிட்டாங்க. தன்னோட பள்ளி கல்லூரி படிப்பெல்லாம் இவங்க பெங்களூரில் தான் படிச்சிருக்காங்க. பெங்களூரில் பிசிஏ படித்த இவங்க தன்னோட சின்ன வயசுலேருந்தே நடனம் தான் தன்னோட கெரியர்னு முடிவு பண்ணிட்டாங்க. பரதநாட்டியம், குச்சிப்பிடி இப்படி எல்லா கலைகளையுமே இவங்க கற்றுக்கிட்டாங்க. அதுவும் முறையாக இவங்க கற்றுக்கிட்டு பல இசை மேடைகளில் இவங்க கலந்துக்கிட்டு வெற்றியும் பெற்றிருக்காங்க. சொல்லப்போனால் மீடியாவுக்குமே இவங்க டான்ஸ் ஆடுறதுக்கு தான் முதல் முறையாக வந்திருந்தாங்க. ஆட்டா 6 ஜூனியர் அப்படின்ற ஒரு டான்ஸ் ஷோவில் இவங்க முதல் முறையாக கலந்துக்கிட்டு செகண்ட் ப்ரைஸுமே வின் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் சையே அன்டே சையே அப்படின்ற ஒரு தெலுங்கு ரியாலிட்டி ஷோவில் டான்ஸ் ஆடி டைட்டிலும் வெற்றி பெற்றிருக்காங்க பூமிகா அவங்க. டான்ஸ் ஸ்டார் ஜூனியர்ன்ற ஒரு கன்னட ஷோலையுமே இவங்க பங்கேற்று வெற்றி பெற்றிருக்காங்க. தொடர்ந்து நடனமாடிட்டு இருந்த இவங்களுக்கு பாக்கியலட்சுமின்ற ஒரு கன்னட சீரியலில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அதுவும் லட்சுமின்ற ஒரு லீட் ரோலில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சதை பயன்படுத்திக்கிட்ட பூமிகா அவங்க அந்த சீரியல் மூலியமாக கன்னட இண்டஸ்ட்ரியிலே ஒரு வளர்ந்து வரும் சீரியல் நடிகையாக மாறினாங்க. அவங்களோட துருதுரு ஆக்டிங்கை பார்த்து அடுத்தடுத்த வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே வந்துச்சு. கன்னடத்துலேயே ஹுலியூ துர்கான்ற ஒரு கன்னட திரைப்படத்துலேயுமே இவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுலேயுமே இவங்க நடிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து தான் இப்போது இவங்க சலங்கை ஒலி சீரியலில் பூமி கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வராங்க. சலங்கை ஒலி சீரியலில் பூமி கதாபாத்திரத்தில் இவங்களோட நடிப்பு எப்படி இருந்ததுன்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks subscribe பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிருங்க.